வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது Tharani Fm செய்திகளோடு. வெளிநாட்டு செய்திகள். டிக் டொக் செயலிக்கு தடை, உயர் நீதிமன்றம் அனுமதி. டிக் டொக் செயலிக்கு தடை விதிப்பதற்கு அமெரிக்காவின் உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் இத்தடை நிறைவேற்றக்கூடாது என கோரி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிற்கு பிறகு தற்போது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் டிக் டொக் குறித்து எவ்வாறான நடவடிக்கை எடுப்பார் என்பது குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்நிலையில் இத்தடை குறித்து தீர்மானம் எடுக்கும் பொறுப்பினை புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் ஒப்படைப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் டிக் டொக் செயலிக்கு கிட்டத்தட்ட 17 கோடி கணக்குகள் பாவனையில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்தும் செய்திகளை பெற்றுக்கொள்ள Tharani FM news.com இணையதளத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.